வணக்கம். வேலவா ஜோதிட வித்யாலயத்தின் உயர்நிலை பயிற்சி மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வேலவா ஜோதிட வித்யாலயத்தினுடைய உயர்நிலை பயிற்சியிலே என்ன விதமான பாடங்கள், என்ன விதமான பயிற்சிகள் வழங்கப் போகிறோம் அப்படிங்கிறதை இப்ப நாம பார்க்க போறோம். முதலாவதாக உயர்நிலை பயிற்சியினுடைய அறிமுகம். உயர்நிலை பயிற்சியினுடைய அறிமுகம் இதை தான் கடந்த வீடியோ பதிவுல பார்த்தோம். அதாவது உயர்நிலை பயிற்சி யாது, உயர்நிலை பயிற்சியோட என்னென்ன பண்ண போறோம், உயர்நிலை பயிற்சியோட விளக்கங்கள் யாது, இதை பற்றிய விவரங்களை தெரிவித்தல். அடுத்து அடிப்படை நிலை பயிற்சியில நீங்க என்னென்ன நிலைப்பாட்டுல ரொம்ப தெளிவா இருந்தா இந்த உயர்நிலை உயர்நிலை பயிற்சியை தடையில்லாமல் பயிலலாம் அப்படிங்கிறதுக்காக அடிப்படை நிலை பயிற்சியை பற்றி சில குறிப்புகளை கொடுப்போம். அதாவது அவசியம் நீங்க உயர்நிலை பயிற்சி பயிலணும் அப்படின்னா இந்த நிலைப்பாடுகளை நீங்க தகுநிலையோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிவிப்பு தெரிவிக்கும் விதமாக அடிப்படையினுடைய முக்கிய குறிப்புகளை நாம் கொடுப்பது அப்படிங்கிறத சொல்லணும். மூன்றாவதாக கிரக காரகத்துவங்களை பத்தி பார்க்க போறோம். அதாவது கிரக காரகத்துவங்கள் யாது, கிரக காரகத்துவங்கள் எவ்வளவு இருக்கிறது, இந்த கிரக காரகத்துவங்களை எவ்விதம் பயன்படுத்தணும், கிரக காரகத்துவங்களை பன்னெண்டு பாவகங்களோடு எப்படி இணைத்து பார்ப்பது, ஒரு கிரக காரகத்துவத்தை ஒரே ஒரு காரகத்தை பன்னெண்டு பாவத்துக்கு எப்படி எடுத்துட்டு போறது, பன்னெண்டு பாவத்தில் இருக்கும்போது அந்த கிரக காரகத்துவம் எப்படி வேலை செய்யும், இதை பற்றிய விளக்கங்களை தெரிவிக்கிறது. அதுக்கு அடுத்தது ஆட்சி பெற்ற கோள். அதாவது பாத்தீங்கன்னா இப்ப நாலாவது தலைப்பு அப்படின்னு இதை சொல்லணும். நாலாவது தலைப்புல என்ன அப்படின்னா ஆட்சி பெற்ற கிரகங்களை எவ்விதம் பலன் எடுத்துக்கொள்வது, ஒரு கிரகம் ஆட்சி தன்மையில இருக்காங்கிறது எப்படி தெரிவித்துக் கொள்வது. அடுத்தது உச்சம் பெற்ற கிரகங்களை எவ்விதம் பலன் எடுத்து எடுப்பது, உச்சம் பெற்ற கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள் யாது, அதே போல நீசம் பெற்ற கிரகங்கள் தரக்கூடிய பலன் யாது, பகை பெற்ற கிரகங்கள் தரக்கூடிய பலன் யாது, நட்பு பெற்ற கிரகம் தரக்கூடிய பலன்கள் யாது, சமம் பெற்ற கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள் யாது. அப்போ ஆட்சி, உச்சம், நீசம், நட்பு, பகை, சமம் இவைகளை பலன் கூறும் பொழுது எப்படி பலன்களை ஒரு ஏற்ற இறக்கமாக தெரிவிக்க வேண்டும். ஒரு கிரகம் ஆட்சியா, உச்சமா, நீசமா, நட்பா, பகையா, சமமா என்பதை எவ்விதம் அறிந்து கொள்வது, இதை பற்றிய விளக்கங்களை தெரிவிப்பது. இது நாலாவது கண்டென்ட். அடுத்து ஐந்தாவது தலைப்புல பாத்தீங்க அப்படின்னா கிரகங்களுடைய வக்ரம் யாது, வக்ரத்தை கொண்டு எப்படி பலன் அறிவது.
அடுத்து அஸ்தமனம் யாது, அஸ்தமனத்தை கொண்டு எப்படி பலன் அறிவது. அடுத்தது பரிவர்த்தனை யாது, பரிவர்த்தனையில எத்தனை வகை இருக்கு, பரிவர்த்தனையில சுப பரிவர்த்தனை அசுப பரிவர்த்தனை, அதை கொண்டு எவ்விதம் பலன் அறிதல், இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கறது. இது வந்து உங்களுக்கு ஐந்தாவது தலைப்பு. அடுத்து ஆறாவது தலைப்புல பாத்தீங்க அப்படின்னா கிரக பார்வைகளை பத்தி பார்க்க போறோம். கிரக பார்வைகள், அதாவது ஒரு கிரகத்தின் பார்வை யாது, அந்த கிரக பார்வை என்ன செய்யும், ஒரு கிரகத்துக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பார்வைகள் இருந்தால் அந்த ஒன்றுக்கு மேற்பட்ட பார்வை என்ன செய்யும். உதாரணத்துக்கு செவ்வாய்ங்கிற கோளுக்கு நாலு ஏழு எட்டுங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்ப செவ்வாயோட பார்வைகள் நாலாம் பார்வை என்ன செய்யும், ஏழாம் பார்வை என்ன செய்யும், எட்டாம் பார்வை என்ன செய்யும். சனிக்கு மூணு ஏழு பத்து பார்வை இருக்குன்னா மூணாம் பார்வை என்ன செய்யும், ஏழாம் பார்வை என்ன செய்யும், பத்தாம் பார்வை என்ன செய்யும். இப்படி ஒரு கிரகத்துடைய பார்வைகளை கொண்டு எப்படி பலன் அறிதல், அதை பத்தி கொஞ்சம் பார்க்க போறோம். இதை பற்றி தெளிவான விளக்கங்களை தெரிவித்து விட்டு அதுக்கப்புறம் இந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிற நிலைக்கு வரப்போறோம். கிரக சேர்க்கை, இந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிற நிலையில பாத்தீங்க அப்படின்னா கிரக சேர்க்கை என்ற அடிப்படையில ஒரு கிரகம் ஒரு கிரகத்தோடு இணையும் பொழுது எப்படி பலன் எடுக்கணும், ஒரு கிரகம் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகத்தோடு இணையும் பொழுது எப்படி பலன் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிரக சேர்க்கைகளும் அதுக்கு எப்படி பலன் எடுக்கணுங்கிற விளக்கங்களையும் இந்த கிரக சேர்க்கைகளுக்கு உண்டான ஒரு நுட்பங்களையும் தெரிவிக்கும் விதமாக கிரக சேர்க்கை பலன்களை பார்க்க போறோம். இந்த கிரக சேர்க்கை பலன்கள் அப்படிங்கிறது பூர்த்தியான பிறகு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் பாவகங்களும் உறவுகளும் அப்படிங்கிற தலைப்பை பார்க்க போறோம். பாவகங்களும் உறவுகளும், அதாவது பாத்தீங்கன்னா இது எட்டாவது தலைப்பு. பாவகங்களும் உறவுகளும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பாவகங்கள்ல என்னென்ன உறவுகள் இருக்கு, அதாவது பாத்தீங்கன்னா தாய் தந்தை, ஆஹ் மகன், ஆஹ் கணவன் மனைவி, இந்த விவரங்களை மட்டும் நாம் எடுக்கிறோம். இப்போ அப்பா கூட பிறந்த மூணு பேர் இருந்தாலும், அம்மா கூட பிறந்த மூணு பேர் இருந்தாலும், தனக்கு பிறந்த குழந்தைகள் மூன்று நான்கு குழந்தைகள் இருந்தாலும், மனைவி கூட பிறந்த மூணு நாலு பேர் இருந்தாலும், மாமனார் மாமியார், மாமனார் கூட பிறந்தவங்க ரெண்டு மூணு பேர், மாமியார் கூட பிறந்தவங்க ரெண்டு மூணு பேர், அதுக்கப்புறம் மனைவி கூட பிறந்தவங்க, கணவர் கூட பிறந்தவர்கள், வேற மேற்கொண்டு அண்ணன் மனைவி அல்லது அக்காவின் கணவர் அல்லது தம்பியின் மனைவி அல்லது தங்கையின் கணவர், இந்த மாதிரியான ஒரு உப உறவுகள், பெரிய மாமன் சின்ன மாமன், பெரியம்மா சின்னம்மா, பெரியம்மாவுடைய கணவர் சின்னம்மாவுடைய கணவர், இந்த மாதிரியான உறவுகள், இந்த மாதிரி கிளை உறவுகள் இருக்கு இல்லையா, அந்த கிளை உறவுகளை எப்படி பாவகங்களை கொண்டு அறிதல் அப்படிங்கிற உறவுகளும் பாவகங்களும் அப்படிங்கிற விளக்கங்களை கொடுக்கிறோம்.
அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பாவக காரகத்துவ சூட்சமங்களை பத்தி பார்க்க போறோம். அதாவது பாவக காரகத்துவங்கள் யாது, பாவக காரகத்துவங்களை எப்படி கையாளணும் அப்படிங்கிற பாவக காரகத்துவங்கள் சூட்சமங்கள் அப்படிங்கிறத பத்தி பன்னெண்டு பாவகங்களை பற்றி விளக்கங்கள் சொல்றது. இது வந்து உங்களுக்கு ஒன்பதாவது தலைப்பு. அடுத்து பத்தாவது தலைப்பு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நாடி வந்த பாவகம், நாடி வந்த பாவகம், நாடி போகும் பாவகம். அதாவது ஒரு பாவக அதிபதி ஒரு பாவகத்துல இருந்து அமர்ந்தா என்ன பண்ணுவார், ஒரு பாவக அதிபதி இன்னொரு பாவகத்துக்கு போனா என்ன பண்ணுவார், இந்த மாதிரி நாடி வந்த பாவகம் நாடி போகும் பாவகம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு தலைப்புல விளக்கங்கள் கொடுக்க போறோம். இது பத்தாவது தலைப்பு. மொத்தம் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு வகையான தலைப்புகள்ல இது பத்தாவது வகையான தலைப்பு அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து பதினோராவது வகை தலைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராசி காரகத்துவங்கள் சூட்சமங்கள். அதாவது பன்னிரு ராசியினுடைய காரகத்துவங்களை பத்தி எடுத்து பேச போறோம். ஒரு ராசியினுடைய மேசங்கிற ராசியுடைய காரகத்துவங்கள் யாது, ரிஷபங்கிற ராசியுடைய காரகத்துவங்கள் யாது, இது மாதிரி ராசி காரகத்துவங்களை பற்றிய சூட்சமங்களை பத்தி பேசுவோம். ராசி காரகத்துவ சூட்சமங்கள் என்பதை தெளிவுற உணர்ந்து கொண்டால் ஒரு ஜாதக பலன் உரைத்தல் என்பது மிக எளிதுன்னு சொல்லணும். அப்போ ராசி காரகத்துவ சூட்சமங்கள் அப்படிங்கிறத பன்னெண்டு ராசிகளுக்கும் நாம கொடுக்க போறோம். ரைட்டா? அதுக்கடுத்து ராசிகள் குறிப்பிடக்கூடிய பகுதிகள், லொகேஷன். அதாவது ஒரு ராசி எந்த பகுதியை குறிக்கும், உதாரணத்துக்கு உலகத்துல எந்த பகுதியை குறிக்கும் ஒரு ராசி, அதே போல ஒரு இந்தியாவுல எந்த விதமான ஒரு மாநிலங்களை குறிக்கும் ஒரு ராசி, தமிழ்நாட்டுல என்னென்ன ஊரை குறிக்கும் ஒரு ராசி, மேற்கொண்டு நம்ம வசிக்கக்கூடிய லொகேஷன்ல என்ன விதமான பகுதியை குறிக்கும் அந்த ராசி, இந்த மாதிரியான ஒரு லொகேஷன் எடுக்கிறது எப்படி அப்படிங்கறத ராசி காரகத்துவங்களை கொடுப்போம். இப்படி ராசி காரகத்துவங்கள் அப்படிங்கிறது ஒரு பன்னெண்டாவது தலைப்பா உங்களுக்கு கொடுப்போம். ரைட்டா? ஓகே. இப்படி இதனை தொடர்ந்து பதிமூணாவது தலைப்பா ராசியில கிரகங்கள் நின்ற பலன் அப்படின்னு எடுப்போம். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பாவகத்துல கிரகம் நின்ற பலனை தாண்டி மேசங்கிற ராசியில ஒரு கோடு இருந்தா என்ன பண்ணும், ரிஷபங்கிற ராசியில ஒரு கோடு இருந்தா என்ன பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ராசியில கிரகங்கள் நின்ற பலனை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். இது வந்து உங்களுக்கு பதிமூணாவது தலைப்பு அப்படிங்கிற சொல்லணும். இப்படி ஒரு உயர்நிலையினுடைய பாடத்திட்டங்களை மிக மிக ஆய்ந்தறிந்து இத்தகைய விளக்கங்களோடு உங்களுக்கு வழங்க காத்திருக்கோங்கிறத சொல்லணும். இது பதிமூணு தலைப்பு இது அப்படிங்கிறது கொடுத்திருக்கோம். மேற்கொண்டு அடுத்த தலைப்புங்கிறத அடுத்த வீடியோ பதிவில் உங்களுக்கு கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.